ஹாய் ஹலோ வணக்கம் tamilvoxcinema நேர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் அவர்கள் தான். சோ காவ்யா மாறன் அனிருத் என்ன கதை அப்படின்றத இவர்கிட்ட கேட்க போறோம். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
சோ இந்த காவ்யா மாறன் அனிருத் இது எங்க இருந்து ஆரம்பிச்சது? ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் இந்த கண்ணு கண்ணு பார்த்து கொண்டார் காதலுங்கிறது மாதிரி அவங்க ஒரு ஒரு நல்ல நட்பு, ஒரு அன்பு அவங்க மேலே இருந்தது. ஒரு அஞ்சு வருஷமாக அவங்களுடைய பழக்கம் டேட்டிங்கில் ஒரு நல்ல நல்ல ஒரு நட்பு இருந்தது. அது காதலாக இப்போ மாறிடுச்சு. ரெண்டு ஃபேமிலியுமே ஒரு நல்ல well to do family. Rajini sir ஃபேமிலிலேருந்து வர்ற ஒரு அனிருத், அங்கே கலா காவியா மாறன், கலாநிதி மாறன், அவங்களோட ரேஞ்ச் என்னன்னு தெரியும். இப்போ இது பேரண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவு ஓகே சிக்னல் தான் கிட்டத்தட்ட கொடுத்துருக்கா எனக்கு ஒரு தகவல் வந்தது. அனிருத்தோட நிறையா பேர் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் சிக்கினார். அது பெரிய ஆளாயிட்டாலே கிசு கிசில் வரதான் செய்யும். பட் காவ்யா மாறன் சரி காவ்யா மாறனுக்கும் வந்து அனிருத் மேலே மிகப்பெரிய ஒரு love கிரேஸ், அவங்களுடைய ஒரு ஒரு மிகப்பெரிய ஃபேன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய ராத்திரி தூங்கும் போதும் காலைல எந்திரிக்கும் போதும் சுப்பிரபாதம் காலையிலையும் நைட்டு கேட்குறாங்க அப்படின்னா அனிருத் படம் தான் கேட்பேன்னு சொல்கிறாங்க காவ்யா மாறன். அப்படி இருந்து என்ன வருது அப்படின்னா, அப்போ அணியை வந்து அந்தளவுக்கு கண்டிப்பாக love பண்ணுறாங்கன்னு தான் தெரிய வருது. ரெண்டாவது, அணியுடைய பாடல் எல்லாமே எனக்கு வந்து ஒரு தேசிய கீதம் மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க கன்வே பண்ணுறாங்க. அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன் இருந்தால் இந்த விஷயத்த சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். அனிருத்தும் கிட்டத்தட்ட அவங்களுடைய நட்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த love போயிடுச்சு. இப்போ அவங்க ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கும்போது இந்த மேட்ரு லீக் அவுட்டாகி வெளியில் வந்துருச்சு. அதனால அணி வந்து ஒரு சின்ன பிரேக்கில் அதெல்லாம் இல்லைப்பா அந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாரு. அது நார்மலாக எல்லா பேருமே சினிமாவில் சொல்கிற ஒரு விஷயந்தான். இப்படி சொன்ன ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா நிறைய இருக்குது. அந்த காலத்துல இந்த வரைக்குமே எடுத்துகிட்டு போகலாம். தேவயானி சொல்லலாம், நயன்தாரா சொல்லலாம், இப்படி ஒரு லிஸ்ட் அடிக்கிட்டே போகலாம். dhanush aishwarya சொல்லலாம். இப்போது லேட்டஸ்ட்டாக இவங்க. பட் இவங்களுடைய மேரேஜ் நடக்கிறது கன்ஃபார்ம் தான், அது ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. ரொம்ப ஒரு love தான்.
aanirudh போட்ட ட்வீட்டுக்கு என்ன சொல்வீங்க? மேரேஜ் சில் ப்ரோ அப்படிலாம் இல்ல அப்படின்னு,
ஆனால் சில்லாக எடுத்து இங்கே தான்ன்றாரு. சில் மீன்ஸ்னால் அவர் சொல்கிறது என்னென்னா, அதான் சொல்ல இல்லையா, அவங்க வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் வெளியில் போகும். வெளியில் போகும்போது அவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவர் அதை வந்து இல்லைங்கிற மாதிரி ஒரு லைட்டாக அப்படி சொல்லி இது சில்லாக எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சின்ன கூலாக எடுத்துக்கோ, ரெண்டு பேரும் ஜாலியாக கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியாக லைஃப் என்ஜாய் பண்ணுவோம்.
ஸ்டாப் ஸ்ப்ரெடிங் ரூமர்ஸ்னு சொல்றாரு.
அது ஆயிரம் சொல்லுவாங்க அவங்க மேட்றது. அனிருத் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்க முடியுமா? அவங்க லவ்வை தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. பட் லவ்ங்கிறது வந்து கன்ஃபார்மான ஒரு விஷயம். பட் ஏன்னா ஏஜ் பார்த்தீங்கன்னா கூட ஒரு தேர்ட்டி ஃபோர் தான் அணிக்கு, இவங்களுக்கு ஒரு தேர்ட்டி டூ தேர்ட்டி த்ரீ தான், கிட்டத்தட்ட ஒன்று ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான். விண்ணை தாண்டி ஒரு simbu trisha மாதிரி தான். பட் அவங்க மூத்தவங்க, simbu சின்னவர், இதில் இவர் மூத்தவர் இவர் சின்னவர். பட்டு கரெக்டான ஏஜ், கரெக்டான பேரு, ரெண்டும் வெல்டுடும், கோடிகள் இணைய போகுது. ஸோ அதனால் அவங்க அணி மேலே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு love காவியாவுக்கு. காவியா மேலேயும் இவருக்கு அணி ஒரு love இருக்குது.
rajini தான் வந்து இந்த வரணியே வந்து இனிஷியேட் பண்ணாரு, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, rajini தான் ஆரம்பிச்சு வச்சாருன்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அது எல்லாம் ஃபேமிலி ஃப்ரெண்ட். இப்போ திடீர்னு rajini சார் ஃபேமிலி கலாநிதி மாறன்ல லஞ்ச் பண்ணோன்னா ஒரு ஃபோன் அடிச்சு லஞ்சுக்கு போயிட்டே இருப்பாங்க. எல்லாம் ரெடியாக இருக்கும் ஆல்ரெடி. டின்னருக்கு போனால் டின்னர், அவங்களும் இங்கே வர்றாங்க. ஸோ இப்படி ஃபேமிலிக்குள்ளே ஒன்றா ட்ராவல் ஆகுறது ரெண்டு பேருமே. அப்படிங்கும்போது அனியுடைய காவியாவுடைய மேரேஜில் வந்து rajini சார் வந்து க்ரீன் சிக்னல். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா rajini சாரே ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்தாருன்னா, காவியா மாறன் வந்து ஹைதராபாத் ஐபிஎல் வந்து ஹைதராபாத்துடைய அணிக்கு தான் அவங்க கேப் லீடர் அவங்க. பட்டு அவங்களுடைய சொந்த அணி அது. அவங்க தமிழ்நாட்டில் இருந்துட்டு தமிழ்நாடு அணி எடுக்க முடியாமல் ஹைதராபாத் எடுத்திருக்காரு, நீங்கள் தமிழ்நாடு அணி எடுக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு rajini சாரும் சொல்கிறார் ரைஸ் ஐபிஎல்ல. அப்போது அவருக்கும் அவங்களுக்கும் வந்து kavyamaaran ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா, பிடிக்க போய் அந்த விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ கலாநிதி மாறன் நீங்கள் எல்லாம் எல்லாமே ஒரு ஃபேமிலி செட்டப். rajini சார் இனிஷியண்டாக எடுத்துகிட்டு போய் பேசினாலும் நல்ல விஷயந்தான், ரெண்டாவதாக பேச நல்ல விஷயந்தான். பட் டோட்டலாக ஓவரால் ஃபேமிலி வந்து அவங்க வந்து ஓகே தான், க்ரீன் சிக்னல் தான். ஏன்னா இந்த ஒரு நல்ல வாய்ப்பை வந்து நழுவ விட மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா காவ்யா மாறன் ஒரு நல்ல ஜெனியூனானவங்க. ஃபிலிம்குள்ள அவங்க வந்து மீடியாக்குள்ள இது வரைக்கும் வரல, ஸ்போர்ட்ஸில் இருந்தாங்க, பட் அவங்களுடைய ப்ரொஃபஷனல் வேறையாக இருந்தது. இப்போ இதில் அணியை ரொம்ப பிடிக்கும்போது நல்ல பேர் நல்லா தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஹைட்டு வெயிட்டு ரெண்டு பேரும் லீன் லீன் பாடியே நல்ல கலர், இவங்க பல கோடி அவங்க பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதி அப்படிங்கும்போது அந்த காம்போ நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் ஃபேமிலியும் ஓகே தான்.
ஆஸ் இன் இவங்க டூர்ஸ் போறாங்க ஒன்னா, மேட்ச்ல ஒன்னா இருக்காங்க, அந்த கூலிங் கிளாஸ்ல யாரோ ஒருத்தங்க தெரியுறாங்க அனிருத்ன்ற அளவுக்கு ஆடியன்ஸ் வந்து சொல்றாங்க. சோ அவங்களோட டேட்டிங் ஹிஸ்டரி பத்தி ஏதாச்சும்?
டேட்டிங் ஹிஸ்ட்ரி சொல்லாமல் தான் நான் ஃபாரின் போகிறேன் சொல்லிட்டா போவாங்க. பட் போகிற விஷயம் நமக்கு எல்லாம் தெரியுது, அவ்வளோதான். பட் அவங்களுடைய அந்த ஒரு love வந்து ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ட்ராவலிங். அது வந்து இப்போ சில பேருக்கு தெரியாமல் இருந்தது மறைமுகமாக, அதை இப்போ சில விஷயங்கள் தெரிய வந்தது. ஸோ அவங்க ஐந்து ஐந்தோட நட்பு இப்போ காதலா மாதிரி இப்போ கல்யாணத்துக்கு போய் முடியும்.
திடீர்னு எப்படி இது வெளில வந்துச்சு?
திடீர்னு தான் வரும். எப்பவுமே ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப நாள் அதை மூடி இது மறைக்க முடியாது. அதை சினிமாவில் மறைக்கவே முடியாது. சாதாரண ஃபேமிலிக்குள்ள love பண்ணாலே ஊருக்கார ஒருத்தன் பார்த்து சொல்ல, டேய் உங்கள் பொண்ணு பஸ் ஸ்டாண்டில் எவ்வளோ பேசிட்டுறான்னு சொல்லிடுவான், ரயில்வே ஸ்டேஷனில் எவ்வளோ போகிறான்னு சொல்லிடுவான், அதுவே தெரியும். இவங்க மீடியாவில் இருக்கிறவங்க இந்த கம்போசிங் ரூமில் வந்து aanirudh ஜாலியாக ஒரு விஷயம் பேசினாலே அது அங்கேருந்து வெளியில் போயிடும். அது எப்படி போச்சுன்னே தெரியாமல் வெளில போகும். அதுதான் சினிமா. ஸோ அதனால் இந்த இவ்வளோ இவ்வளோ பெரிய மிகப்பெரிய ரெண்டு பேர் பிரபலங்கள் அப்படிங்கும்போது இந்த விஷயம் கண்டிப்பாக வெளில வரும். இது லேட்டாக வந்திருக்குன்னு தான் நான் சொல்வேன்.
இப்ப பாத்தீங்கன்னா sunpictures தயாரிப்புலதான் coolie வருது, கூலிக்கு இசை அமைப்பாளர் வந்து aanirudh தான். சோ இது மூலமா ஏதாவது இவங்களுக்கு நெருக்கம் ஏற்பட்டுச்சா?
இல்லை, அப்படி இல்லை. அது அப்படியே பார்த்தீங்கன்னா ஜெயிலர் அவங்க காம்போ தானே. ஸோ அதனால் வந்து இது இப்போ படங்களில் வந்து மீடியாவுக்குள்ளே அவங்க வந்து பெருசாக kavyamaaran உள்ளுக்குள்ளே வரல. இப்போ ags எடுத்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா கல்பாத்திலாம் வந்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான்.
ஸோ ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல் ஃபுல்லாக எக்ஸிக்யூட்டிவ் ஃபுல்லாக அவங்க தான் பண்ணுவாங்க. kavyamaaran அதுக்குள்ளே ஒன்றும் வரல அவங்க. பட் அது சும்மா மேலோட்டமாக அப்படியே இருந்தவங்க. இவங்களுக்குள்ள ஒரு பழக்கம், நட்பு தானே, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு மாதிரி தானே ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தோன்னா பற்றிக்கிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இது நல்ல விஷயம் தான். அவங்க ஹோம்லி கேர்ள் தான், அவங்க நல்லா அழகான ஃபேஸ் தான். ஸோ coolie முடிஞ்ச கையோடு இப்போ வந்து நல்ல ரிசல்ட் வரும்னா நான் நினைக்கிறேன் August fourteenth அப்புறம்.
ஆனா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து ஆஹ் ரஜினிகாந்த் ஃபேமிலியா இருக்கட்டும், இல்ல வந்து dhanush கிட்ட இருந்தா இருக்கட்டும், அவங்க கூட பழகுனாலே வந்து டிவோர்ஸ் கேஸ் அதிகமா இருக்கு. எதுக்கு காவ்யா வந்து குழியில விழணும்?
என்னங்க இது பெரிய தவறாக இருக்கு. dhanush aishwarya நல்ல கப்பல் தான், நல்ல ட்ராவல் ஆச்சு தான். இப்போ கொஞ்சம் பிரிஞ்சிருக்காங்க சில சூழ்நிலைகள் தான். டைவர்ஸ் வாங்கிட்டாங்க ஓகே, பட் அதனால் ஒரு பேப்பர் தானே, அந்த பேப்பரை கிழிச்சு போட்டு ஒன்று சேர்றதுக்கு என்ன ஆகிட போகுது? இப்போ கூட சமீபத்தில் சேர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய சில வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்கு.
சேருவாங்களா?
rajini சார் ஃபேமிலியும் கஸ்தூரிராஜா ஃபேமிலி அவங்களும் ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக ஒன்று சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிங்கிற அந்த ஒரு இமேஜை விட்டுட்டு சாதாரணமாக ஒரு சிவாஜி ராவ் கெய்க்வாட்டை பார்த்தீங்கன்னா அவர் ஃபாதர் தானே, அந்த சென்டிமெண்ட் பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஃபீல் வரும் இல்லையா அவருக்கும். அது வேலைகள் தான் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு, பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டைவர்ஸ் கூட அது வேணான்னு எவ்வளவோ போராடி பார்த்தாரு. பட்டு இந்த ஐஸ்வர்யாவும் கேட்கல. கேட்டிருந்தாங்கன்னா அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்கும், டைவர்ஸ் கொடுக்காம இருந்தாலும் சரியாக இருந்திருக்கும். ஒன்றும் இல்லை, பசங்க வளர்ந்துட்டாங்க. இப்போ அந்த பசங்களோட அந்த பட்டமளிப்பில் ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்ச ஃபோட்டோஸ் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பாங்க. தனுஷும் aishwarya ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் நீங்கள் ஃபேமிலிக்குள்ளே போனால் டைவர்ஸ் அப்படிங்கிறது எப்படி எடுத்துக்க முடியும் நம்ம? ஸோ அவங்களுடைய மனநிலை இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் வேறு. இந்த யங்ஸ்டர்ஸுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். குடும்பம்னா சண்டை வரதான் செய்யும். அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு கொஞ்சம் ட்ராவல் பண்ணாதான் லைஃபு. அன்றைக்கெல்லாம் டைவர்ஸ் ஏதாவது பார்த்தீங்களா? கிடையாது. இன்றைக்கி கோர்ட்டு போனீங்கன்னா க்யூவில் டெய்லி வந்து ஆயிரம் கேஸ் நிற்கிது காலையில் ஒம்பது மணிக்கு. அதனால் இன்றைக்கி இந்த பொறுமையை அவங்க ஹேண்டில் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணாலும் சந்தோஷம் தான். சண்டை வருதா ஒரு பத்து நாளைக்கு விலை இருந்தால் கூட திரும்பி ஒன்று சேர்றது வாய்ப்பு இருக்கும்.
ஓகே, சோ இத சொன்னீங்க. ஆனா வந்து இப்போ dhanush வந்து பெண் விஷயத்துல எவ்வளவு வீக்குன்னு தெரியும், அது தெரிஞ்சுதான் வந்து aishwarya டிவோர்ஸ் ஆச்சு அப்படின்னு தெரியும். மறுபடியும் எப்படி சேருவாங்க அப்படி ஒரு பர்சன் இருக்காங்கன்னா?
dhanush ரொம்ப வீக்குன்னு யார் சொன்னது உங்களுக்கு?
எங்க இண்டஸ்ட்ரியே சொல்லுது.
இண்டஸ்ட்ரி ஆயிரம் சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பேற்றுக்க முடியுமா? எந்த பொண்ணு பிரச்சனை பண்ணாலும் dhanush காரணமாக அவங்க. ஸோ இந்த பொண்ணு tie Amala Paul marriage Vijay director Vijay கல்யாணம் பண்ணிட்டு போய் அது டைவர்ஸ் போனால் அதுக்கு அதுக்கு வந்து இந்த dhanush காரணமாகுமா? செகண்ட் திங் என்ன, இப்போ வெப் சீரியல் பண்ணுற ஒரு இந்திய ஆக்ட்ரஸ் வந்து அவங்க வந்து இது மாதிரி அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதை இவங்க உடனே dhanush தான் காரணம் அப்படின்னு இவங்க ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. எங்க dhanush dhanush தனுஷ்னா அவன் அவ அவருக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, அவருக்கு ஒரு ஃபேமிலி, ரெண்டு பசங்க இருக்காங்க. எந்த தவறு நடந்தாலுமே dhanush அப்படின்னா மற்றவங்களாம் தனுஷை மட்டும் பர்டிகுலர் சொன்னால் மற்றவங்களாம் தவறு பண்ணாலே நினைக்கிறீங்களா? அப்படி பார்த்தா இண்டஸ்ட்ரியில் நிறைய தவறு நடக்க தான் செய்யுது.
பட் dhanush இது காரணம், dhanush வந்து வீக் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கன்வே பண்ணவே முடியாது, நேரத்தில் பண்ண முடியாது. அதை வந்து ஊடகங்களாலும் மற்றவங்களாலும் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. ஜெயம் ரவி ஆர்த்தியுடைய மேரேஜில் கூட பார்த்தீங்கன்னா சுசி என்ன பண்ணாங்க, அந்த அந்த ஃபோட்டோ ஃபங்க்ஷன் வந்து ஜெயம் ரவியும் இருக்கார், dhanush இருக்காங்க, ஆர்த்திலாம் ஃபேமிலி ஃப்ரெண்டு. ஒருத்தர் ஒருத்தர் ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னா அது வந்து தங்கச்சின்னு சொன்னால் தங்கச்சி ஆகுமா? கிடையாது இல்லையா? அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் நல்லா ஜாலியாக ஒரு செல்ஃபி ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ சுசி இப்போ எடுத்து போட்டு ஜெயம் ரவி ஆர்த்தி பிரச்சனையை dhanush ஆர்த்தியில் தொடர்பு பண்ணுறாங்க. இதெல்லாம் மனசாட்சி இல்லாமல் அவங்க பொண்ணு தானே. அவங்க சென்னையில் மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க நல்லா இருந்தாங்கன்னா அந்த கார்த்திக் குமாரோட லைஃப் ஸ்டடியாக இருந்திருக்கும், அது இல்லை. ஸோ இப்படி எல்லாத்துக்குமே dhanush dhanushன்னு பேசுகிறது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப ஃபூலிஷான ஒரு இதுதான் நினைக்கிறேன் நான். பட்டு dhanush ஐ பொறுத்த மட்டும் அவருடைய ரேஞ்சு பார்வையே வேறு, அவருடைய அச்சீவ்மெண்ட்டே வேறு. எந்த ஹீரோவாவது நீங்கள் ஹாலிவுட் வரைக்கும் போயிருக்காங்களா? rajini சார் பண்ணார், அதுக்கப்புறம் யாராவது போனாங்களா? போகல. இன்றைக்கி அவரு போய் ஹாலிவுட் படம் பண்ணிட்டு வந்துட்டார். ஸோ செகண்ட் படம் பண்ணுறதுக்கான அந்த மேட்டர் ஒன்று போயிட்டுருக்கு. பேன் இண்டியா ஸ்டார் இன்றைக்கி அவர் வந்து company producer, lyric writer, singer, hero, director, so எல்லாத்தையும் சுமந்துட்டு ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காரு அவர். நேரமே twenty four hour twenty four ஹவர்ஸே அவருக்கு பத்தலை dhanush. அப்படிங்கும்போது எல்லாருமே சில ஹீரோயின்ஸ் பண்ணுற ரெண்டு மூணு ப்ராப்ளத்துக்கு பூரா dhanush ஓட பழகுனதால ஒரு காரணம்னு சொல்கிறது வந்து உண்மையிலே அது வந்து ஒத்துக்கவே முடியல என்னால். அதை அது இனிமேல் அந்த சோதிமுறை சொல்கிறவங்க சொல்லாமல் இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
இப்போ கடைசியா பாத்தீங்கன்னா aanirudh பத்தியுமே, அனிருத்துக்கும் இதே விஷயம் தான் வந்து வைக்கிறாங்க. அவர் என்ன எத்தனை பொண்ணுங்களோட இருந்திருக்காங்க, ஏன் kavyamaaran இவங்களை போய் சூஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில ஃபேன்ஸ் வந்து பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, aanirudh வந்து அவர் ஃபேம்ங்க, ஒரு மியூசிக் டைரக்டர். நாலு பேர் வரும்போது செல்ஃபி எடுக்கணும்னு பார்ப்பாங்க, கட்டி பிடிக்கணும்னு பார்ப்பாங்க, ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் அதெல்லாம் முடியாது, இப்போ தொடக்கூடாது தொடக்கூடாதுன்னு போக முடியுமா? அப்படின்லாம் முடியாது. அந்த ஹீரோயின் ஆண்ட்ரியா கூட இருக்கிற ஃபோட்டோஸ் நீங்கள் சொல்லியிருப்பீங்க, aanirudh Andrea இருக்கிற ஃபோட்டோஸு, கீர்த்தி சுரேஷ் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் வந்து ஒன்றா பார்த்துட்டு சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பட் அதெல்லாமே ஒரு எல்லாமே மீடியாக்குள்ளே இருக்கிறவங்க, இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பார்த்தோன்னா ஹக் பண்ணிக்குவாங்க. அப்படி பண்ணும்போது எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் சில நேரங்களில் தவறுதலாக வெளியில் வருது. பட் அப்படி பார்த்தா மறைமுகமாக நிறைய விஷயங்கள் தவறு நிறையா நடக்கும். அதான் நமக்கு தெரியுமா, கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் இருக்கும். பட் ஃபோட்டோஸ் பார்த்ததுனால தெரிய வருது aanirudh அந்த ஆண்ட்ரியாவை கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு, கீர்த்தி சுரேஷ் கட்டி பிடிச்சி, அதனால வந்து kavyamaaran எப்படி ஒத்துக்குவாங்க? இதுக்கு மீறி அவங்க ஒத்துக்கிறாங்கன்னா aanirudh மேலே ஒரு ஒரு நல்ல கேரக்டர் இருக்குன்னு தானே ஒத்துக்குவாங்க. அப்படி பார்க்கலாம் இல்லையா? ஏன்னா அவங்க நினைச்சாங்கன்னா ஆயிரம் மாப்பிள்ளை இருக்கும் kavyamaaran இல்லையா? அவங்க இருக்கிற பணத்துக்கும் அவங்க அளவுக்கும் எத்தனையோ மாப்பிள்ளை கியூல நிற்பாங்க. ஏன் அனிருத்தை சாய்ஸ் பண்ணணும்? பட் அவர் ஒரு ஃபேம் இன்னைக்கு இந்தியா லெவலில் வந்து மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர். பட் யூத்தில் அவர் நீங்கள் kavyamaaran ஆயிரம் மாப்பிள்ளை வருவாங்கன்னா aanirudh ஊன்னு சொல்லி திரும்பி பார்த்தாங்கன்னா அங்கே ஒரு லட்சமாக பொண்ணு இன்னைக்கு கியூ இல்லை இல்லையா?
ஆனா கலாநிதி மாறனுக்கு இந்த அந்தரங்கள்லாம் வந்து தெரியுமே, அப்புறம் எப்படி அவர் ஒத்துக்கிட்டாரு அனிருத்த மாப்பிள்ளையா?
பட் இல்லைங்க, எந்த அந்தரங்கம் தெரியும்னு சொல்ல வர்றீங்க? நீ aanirudh கெட்டவன் தான் அப்படிங்கிறது எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும்? கிடையாது. ஓரளவு ஒருத்தவங்க பேசுறதை வச்சு நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. கலாநிதி மாறன் வந்து சாதாரண ஆள் கிடையாது.
அவர் ஆயிரத்தெட்டு விஷயங்களை ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடியவர் அவர். அப்போது வந்து அணிக்கு அணிக்கிட்ட எப்படி இருக்கோ, அவருடைய அந்த ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு தெரியும் நமக்கு. வந்து பிஃபோர் மேரீடு ஒரு லைஃப்பில் ஒரு பொண்ணோ பையனோ எப்படி இருக்கான்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. சொல்லப்போனால் இப்போ இந்த பழமொழி சொல்லுவாங்க, இந்த இந்த ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் இன்றைக்கி இருக்கிற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற பசங்க கூட ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக பாய் ஃப்ரெண்ட்ஸோட பத்து ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறாங்க, ஜாலியாக போகிறாங்க. அச்சா ஒரு ஃப்ரெண்டு அவ்வளோதான், டீ சாப்பிட்றாங்க, டிஃபன் சாப்பிட்றாங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க ஜாலியாக. அதை அதை நம்ம எப்படி தவறாமல் எடுத்துக்க முடியுமா? ஏன் அந்த பையனோட உட்காந்து டீ சாப்பிட்டாடா அப்படின்னு கிடையாது. இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்க இந்த இந்த சோசியல் ரேஞ்சே வேற லெவலில் போயிட்டு இருக்கு. நம்ம அட்வான்ஸ் திங்கிங்காக நம்ம எடுத்துக்க முடியும். நம்ம அதனால் அணியை பொறுத்த மட்டும் கலாநிதி மாறன் பார்க்கும்போது இவர் என்ன டைப் என்ன என்ன அவ்வளோதான். நீ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான்னு யாருமே பார்க்கவும் மாட்டாங்க, இதற்கு அப்புறம் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை வேணால் பார்ப்பாங்க தவிர பட் நல்ல சாய்ஸ் தான். அதனால அணிக்கு அணி மேலே வந்து சில விஷயங்கள் இப்போ தனுஷா சொன்ன மாதிரி அணி மேலே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. ஸோ இதற்கு மேலே யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், ஸோ விரைவில் வந்து கல்யாண செய்தி வரும் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் கூலிக்கு அப்புறம் வருதா அப்படின்றத. நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி.